ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய பார்சல் என்ன பார்சல் தானே யோசிக்கிறீங்க. ஸோ இப்போ ஃபெஸ்டிவல் வரப்போகுது. அதாவது என்ன ஃபெஸ்டிவல்? தீபாவளி ஃபெஸ்டிவல் தாங்க வரப்போகுது. தீபாவளி ஃபெஸ்டிவல் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் மைண்டில் இருக்கக்கூடியது பட்டாசு தாங்க. ஸோ பட்டாசுன்னு சொன்னாவே எல்லாருக்கும் சிவகாசி தான் ஞாபகம் வரும். சிவகாசியில் எக்கச்சக்கமான கடை இருக்குது. அதுலேயும் ஒரு பெஸ்ட்டான கடை, அதுவும் நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்கக்கூடிய ஒரு ஷாப்பை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ Laxmi tex கஸ்டமர்னு சொன்னாவே இன்னும் ஸ்பெஷல் ஆஃபருமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஸ் கிராக்கர்ஸ் அப்படின்ற ஷாப்லேருந்து தான் வந்து நான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்ஸ் ஐட்டம் மட்டுமே கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக பார்சல் பண்ணி நமக்கு டிரான்ஸ்போர்ட்டில் அமுச்சு விட்டாங்க. சூப்பராக இருக்குது குவாலிட்டி. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸாக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குது குவாலிட்டியும் சரி ப்ரைஸும் சரி. சிவகாசியில் எந்த ஷாப்பில் நீங்கள் கம்பேர் பண்ணாமல் இவங்கக்கிட்ட வந்து ஆஃபர் வந்து கண்டிப்பாக அடிச்சுக்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. 6 ருபீஸ்லேருந்து இவங்ககிட்ட வந்து பட்டாசு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருவேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில், அதில் கிளிக் பண்ணியே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பாஸ் கிராக்கர்ஸில் ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் Laxmi tex 1010ன்ற கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்மே கொடுத்துட்ருக்காங்கங்க. ஸோ சூப்பர் சூப்பரான ஆஃபர் மட்டும் இல்லை, நம்மளுடைய கஸ்டமர்ஸ் சொன்னாவே உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆஃபருமே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டுமே அவங்க சைட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற 3000 5000 எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க சைட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிஃப்ட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுடைய நம்பர் பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் ஷேர் பண்ணி விட்றேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பட்டாசு வேணுமோ, என்ன டிசைனில் வேணுமோ, எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ நிறைய பல்க் குவான்டிட்டியாக எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையானதை நம்மளே சூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரே ஷாப் அப்படின்னா பாஸ் கிராக்கர்ஸ் மட்டும்தான். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஷாப்பில் மட்டும்தாங்க லோ ப்ரைஸில் இருக்குது. ஸோ இனி ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து பட்டாசு வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பாஸ் கிராக்கர்ஸாக மறக்காமல் காண்டாக்ட் பண்ணி ஸோ நம்மளுடைய கோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் மட்டும் இல்லைங்க, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற வேல்யூக்கு ஏற்ற மாதிரி இப்போ ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் கிஃப்ட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ டிஸ்பிளேலையும் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே லிங்க்கும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணி இந்த தீபாவளியை சேஃபாக வந்து கொண்டாடுங்க. Thank you.